அங்கால யூனிவர்சிட்டிக்கு இப்போ என்னன்னு சொல்லிச்சா பத்து ரூபா கொடுத்து நூறுரூவா உழைக்கும். ரெண்டா ஒரு நீ விளம்பரம் அந்த ஒரு லோட் சாணத்துக்கு பத்தாயிரம் ரூபா. இந்த மாட்டு சாணம் பத்தாயிரம் ரூபா போட்டால் கிளி சுரியா எல்லாம் காட்டு சுரியா வந்து வாழை இருக்கிற ஒரு முந்நூறு கிராம் போடுறீங்க. ஆயிரம் கிலோ சாணம் முந்நூறு கிலோ இலகுல அவ்வளோத்தையும் என்ன செய்றீங்கன்னா முதல் வேம்ஸுக்கு ஒரு தொட்டி ரெண்டு அடிக்கிறீங்க. பதினாறு அடிக்கு நாலு அடிக்கு ரெண்டு அடி உயரம். அதுக்குள்ள பொச்சு மட்டை அடிக்கிறீங்க. அதுக்கு பிறகு வாழைத்தண்டு அடிக்கிறீங்க. ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு அடித்து போட்டு அதுக்கு மேலுக்கு கொஞ்சம் பழைய உக்கின கொஞ்சம் சாணம் அதில் போட்டுட்டு அதுக்கு மேலுக்கு இந்த புழுவை கொண்டே விடுறீங்க. ஒரு அஞ்சு கிலோ புழு அதில் பத்து கிலோ புழு விட்டுட்டு அதுக்கு பச்சை சாணம் கரைச்சி தெளிக்கிறீங்க. பச்சை சாணம் கரைச்சி தெளிச்சா என்ன நடக்கும்னு சொன்னால் அது இதாகும். என்ன அந்த மல்டிப்ளை பண்ணி புழு பெருத்துரும். அதுக்கு பிறகு இந்தியாவில் ஒரு இடத்துல நீங்கள் சாணம் கொண்டு வந்து குவிச்சு வச்சிருப்பீங்களா, ஒரு லோட் சாணம் அதில் இந்த குலையெல்லாம் போட்டு வெட்டி வெட்டி தூள் தூளாக்கி வச்சிருப்பீங்களோ, அந்த தூள் தூளாக்கின அந்த இதை இலை குலையில ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு இந்த வெட்டி தூளாக்கி மூடி விடுவோம் புடத்தை பொழுத்தினால. அதுக்கு பிறகு பதினஞ்சு நாளைக்கு பிறகு ஒரு கிண்டி தண்ணி தெளிச்சு போட்டு திருப்பி மூடி விடுவோம். ரெண்டாவது ஹீட் குறைஞ்சிரும். அந்த அந்த வாயு போயிடும். மெதன் வாயு மெதன் வாயு போகிற உடனே திரும்ப தொட்டிக்குள்ள போட்டிங்கன்னா திருப்பி ஒரு முப்பது நாளில் இங்கே சாப்பிட்டு முதல் நானூறு கிலோ தான் தெரியும். என்னோட அவ்வளவு காணாதானே. பிறகு அடுத்த மாதத்துக்கு பிறகு அது அறுநூறு எழுநூறு கிலோ வரும். பிறகு அதை ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வரும். நம்ம ஒரு மூன்று சங்கிலி செய்துட்டீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் காசு வந்து கொண்டே இருக்கும். பத்து ரூபா செலவழிக்கிறீங்க, மற்றவங்களுக்கு உங்களோட முயற்சி. நானாக மட்டும் கொண்டு வரதான் உங்களோட இது. உங்களோட பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பேக்கேஜ் தரணும்னு சொன்னால் உங்களோட பிரின்சிபல் அல்ல உங்களோட டீச்சர் யாராவது ஒரு சொல்ல விடுங்க. உங்களை சிமியோன்கிட்ட கேளுங்க, நான் உனக்கு செய்வேன். வேற என்ன நான் சொல்கிறேன் சரியா அப்படியா தெரியாது, நீங்கள் தான் ஜட்ஜ் பண்ணணும். ஒரு பத்து ரூபா போட்டு நூறுரூவா உழைக்கிற ஒரு தொழில்நுட்பத்தை காசு காசு உழைக்குது. ஆனால் நண்பர்கள்லாம் தேவை. நண்பர்கள் யாரு? விவசாயிகள் தோழர் யாரு? ரைட், அவரை பார்த்துருக்கீங்களா? என்ன இருக்கு? இதெல்லாம் ரெட் பேர்ம்ஸ், சரியா? இதெல்லாம் red worms. Okay, red worms சரியா? சாரி காட்டிட்டேன். பாருங்க, இதுல நிறைய புழு இருக்காமா, எதுக்குள்ள இருக்குன்றதான் பிரச்சனை. இந்த ஆ ஓகே ஆ சரி. அது சட்டை என்ன இது சட்டை கிளியும் தானே. அப்படியே அங்கே போயிட்டாங்களோ இது யாரா இந்த இடத்துக்கு?